அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான வியாழன் கவி வணக்கம். கவி இலக்கம் 2114, சிவதர்சனி இராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. சிவனுக்காய் ஒரு இராத்திரி. படைத்தவன் படியளப்பான், பாரினை தினம் சுமப்பான், இருளினை துரத்தி மெல்ல ஒளியினை ஊட்டிச் செல்வான். படைத்தவன் படியளப்பான், பாரினை தினம் சுமப்பான், இருளினை துரத்தி மெல்ல ஒளியினை ஊட்டிச் செல்வான். தந்தையே போலொருவன் தரணியை படைத்த தலைவன், சிந்தைக்குள் உறையும் பெருமான் சிறப்புடனே நம்மை காப்பான். தந்தையே போலொருவன் தரணியை படைத்த தலைவன், சிந்தைக்குள் உறையும் பெருமான் சிறப்புடனே நம்மை காப்பான். ஐந்தொழில் அவன் இயக்கம், அனைத்திலும் அவன் முழக்கம், ஆட்டத்தில் அருள் துலங்கும் அவனின்றி ஏது அசையும். ஐந்தொழில் அவன் இயக்கம், அனைத்திலும் அவன் முழக்கம், ஆட்டத்தில் அருள் துலங்கும் அவனின்றி ஏது அசையும். சடாமுடி கருமை வண்ணம், கழுத்தினிலே பாம்பு பற்றும், விடமுண்ட கண்டன் நீயே விடிவினை தருவாய் சிவனே. விடமுண்ட கண்டன் நீயே விடிவினை தருவாய் சிவனே. நெற்றிக்கண் நீதி சொல்லும் நெறிமுறை வகுத்த வள்ளல், ஓருடல் ஈருருவம் தங்கும் இறைவனே போற்றி போற்றி. நெற்றிக்கண் நீதி சொல்லும் நெறிமுறை வகுத்த வள்ளல், ஓருடல் ஈருருவம் தங்கும் இறைவனே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.